ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Vini Bala. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு வந்து எப்படி தண்ணியாக வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நானும் என் ஃப்ரெண்டு வந்து வேலைக்கு போயிட்டு வர்றப்ப சரி சிக்கன் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஒரு கிலோ சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்தோம். ஒரு கிலோ இல்லை, அரை கிலோன்னு நினைக்கிறேன். அரை கிலோ சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்தோம். சரி இதை வந்து நாளைக்கும் வேணுமே அப்படின்ட்டு சரி தண்ணியாக வைக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு கொஞ்சத்தை வந்து தண்ணியாக வந்து குழம்பா வச்சுட்டோம். இன்னும் கொஞ்சத்தை வந்து பசி ஆயிடுச்சு. ஏன்னா நைட் ஆயிடுச்சு நாங்கள் வர்றதுக்கு. அதனால் அதை வந்து என்ன பண்ணிட்டோம், ஃபஸ்ட்டே பொரிச்சு எடுத்துட்டோம். பொரிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு அதை சாப்பிட்டுக்கிட்டே தான் இந்த குழம்பே செஞ்சோம். என்னென்னா எப்பயும் போல் இது எண்ணெயை ஊற்றி அந்த சோம்பு, ஜீரகம், அப்புறம் கறி மசாலா பட்டை அந்த இலை இதுகள் எல்லாம் போட்டாச்சு. போட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு இருந்தா. கிண்டி விட்டுட்டு இருக்கையில இங்கிட்டு நான் சைடில் வந்து அந்த சிக்கன் எடுத்து சாப்பிட்டுட்டே தான் இருந்தேன். இப்போ தக்காளி இது எல்லாமே போட்டு பரபரப்பாக செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஏன்னா நைட் ஆயிடுச்சு, அதனால் ரொம்ப பசி ஆயிடுச்சு. ஓகே அப்படின்ட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, சிக்கன் கழுவி வச்ச சிக்கனை எடுத்து அதில் போட்டு அதோட உப்பும் தேவையான அளவு போட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. கிண்டி விட்டு அதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு இருந்துட்டு பார்த்தீங்கன்னா மிக்சியில் வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு தேங்காய் எல்லாத்தையும் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ இது கறி வந்து நாங்கள் அடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே இங்கிட்டு வெந்துருச்சு. சரி அப்படின்ட்டு அதை எடுத்து பார்த்தோம். பார்த்தோன்னா சரி ஓகே வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த அரைச்சி வச்ச தேங்காய் வெங்காயம் இது இருக்குல்ல அதையெல்லாம் ஒன்றா போட்டு அதோட நாங்கள் வந்து அரைச்ச மசாலா தான் யூஸ் பண்ணுவோம். அதாவது எல்லாமே சேர்த்து மொத்தமாக அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மசாலா தான், அதை தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சாச்சு. ஏன்னா கொஞ்சம் நேரம் இது பண்ணி வச்சா தான் அது வந்து கறியோட சாரும் அந்த மசாலா. இது பார்த்தீங்கனாலே தெரியும், மசாலா பொடி எல்லாமே சேர்த்து அரைச்சது இப்படி தான் இருக்கும். இதோட அரைச்சதையும் சேர்த்து ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இந்த ஒரு சைடு வந்து குழம்பு வந்து வச்ச மாதிரி தான் இருந்துச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பொரிச்சு வச்ச சிக்கன் ஒன்றும் இல்லை. சாப்பாட்டுக்குன்னு தான் பாதி பொரித்தோம். ஆனால் அது பார்த்தா பசியில் ரெண்டு பேரும் குழம்பு வைக்கிறதுக்குள்ளேயே ஆளுக்கு ஒன்று ஒன்றா சண்டை போட்டு எடுத்து சாப்பிட்டு அதையும் வந்து என்ன பண்ணியாச்சு, ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், குழம்போட அந்த மசாலா எல்லாமே நல்லா இது பண்ணிடுச்சு, ஆர்ந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தேவையான அளவு தண்ணி, உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு. இப்படியே சாப்பிட்டா கிரேவி மாதிரி சாப்பிட்றலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், தண்ணியை வந்து இப்போ நம்ம வந்து தனியாக தான் வைக்க போகிறோம். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், தண்ணி சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான். தண்ணிலாம் ஊற்றி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை மூடி வச்சிடலாம். இது கொதிச்சு வந்துருச்சு அப்படின்னா அருமையான சிக்கன் குழம்பு, தண்ணீர் சிக்கன் குழம்பு ரெடி. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி என்னென்னா, வரையில் சூப்பர் மார்க்கெட் வேறு போயிருந்தோம். சரி போயிட்டு ஒரு 4 பொருளை என்னமோ தான் வாங்கினோம். அந்த 4 பொருளுக்கு எவ்வளோ ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ரூவா வந்துருச்சு. ஏன்னா சென்னையில் இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் இருக்குது.